வணக்கம் நண்பர்களே நாம் இப்பொழுது ஆண்டாள் திருப்பாவையின் பாடல் இரண்டை பார்க்கலாமா பாடல் இரண்டு வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார் கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன ஆந்தனையும் கை காட்டி பாவாய் அடுத்து இதோட பொருள் என்னன்னு பார்த்திடலாமா பொருள் திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளை நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் நெய் உண்ணக்கூடாது பால் குடிக்கக்கூடாது அதிகாலையிலேயே நீராடிவிட வேண்டும் கண்ணில் மை தீட்டக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே தீய செயல்களை மனதாலும் நினைக்க கூடாது பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் அடுத்து இதோட விளக்கத்தை பார்த்துக்கலாமா விளக்கம் ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம் வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும் மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான் பாவை போது நெய் பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள் தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறாள் ஆண்டாள் இந்த பாடல் நூற்றி ஏழாவது திருப்பதியான கடல் குறித்து பாடப்படுகிறது நன்றி வணக்கம்